என் அன்பின் பிரியமே, உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இதோ வந்துவிட்டது. அஞ்சி நடுங்கி அடிபணிவதும் கெஞ்சி பயந்து கையேந்துவதும் சாயப்பா ஒருவருக்கே. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை தொலைத்து விடாதே. நீ என்றும் நீயாகவே இரு. உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம். உயர்ந்த நிலைக்கு நிச்சயம் வருவாய். உனக்கான காரியம் நடப்பதற்கு நாளாகிறது என்றால் கவலைப்படாதே. அந்த நாட்களில்தான் நீ உண்மையான மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த இடைவெளியை உனக்கு நான் கொடுக்கிறேன். நீ பொறுமையாக இரு. அனைத்தும் நீ விரும்பியபடி நடக்கும். நீ கேட்டதை கொடுக்க நான் ஒரு அவதாரம் எடுத்து வருவேன். உன்னிடம் பெற்றுக்கொள்ள நான் யாசகனாக கூட அவதாரம் எடுப்பேன். சாய் உனக்கு வழித்துணை அல்ல, உன் உயிர் துணை. உன் அழுகையை நிறுத்த ஒரே வழி உன் நினைவில் என்னை வை. உன் அழுகையை நிறுத்தி நான் உனக்கு வேறு ஒரு வேலையை கொடுக்கப் போகிறேன். அதற்கு உன்னை தயார்படுத்தும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. கூடிய விரைவில் நான் உன்னை மாற்றுவேன். உனக்கென ஒரு வழியை அமைப்பேன். உன் சுமை யாவையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் பாதையில் வழித்துணையாக வருவேன். நீ பேசும் வார்த்தையின் அர்த்தம் எல்லோருக்கும் புரியும். உன் மௌனத்தின் அர்த்தம் உன்னை நேசிப்போருக்கு மட்டுமே புரியும். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டுமே பேசு, முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கிறேன். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நீ உறக்கம் இல்லாமல் தவிக்கும் தவிப்பை அப்பா நான் அறிவேன். உனக்கான தீர்வை தரத்தான் நான் உறங்காமல் உன்னை உன் அருகிலேயே இருந்து காத்து கொண்டிருக்கிறேன். என்னை மட்டுமே வழிபடு. மனம் அமைதியான பிறகு மற்றதை யோசிக்கலாம். அதுவும் நானே தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிவிக்கிறேன். உன் எதிர்காலம் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்து இருக்கிறது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிடு. உனக்காக அப்பா நான் தாங்கிக் கொள்கிறேன். நான் உன்னை உயரத்தில் வைத்துதான் அழகு பார்ப்பேன். இது சத்தியமான உண்மை. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.